மொய்த்தல் மொய்த்தல்
இல்ல
மொய்த்தல்
வளை என்ன மொய்
மொய்த்தல் என்று சொல்றேன்.
உய ஆ மொய்த்த ஈ மொய்க்குது.
மொய்த்தல்.
சரி, பதிவில் யாரும் இல்லை. தாங்க ஒருத்தரா நேவிஸ் சார் வாங்க.
என்னுடைய இது வர இல்லையா? நீ அனுப்பி இருந்தனே,
இல்லை வர இல்லை.
பதிஞ்சு போட்டு உங்களுக்கு அனுப்பல நான்.
இல்லை வர இல்லை. ம் சரி தாங்க.
சன்ரைஸ்
வணக்கம்.
வணக்கம், வாங்க.
இனிய மதிய வணக்கம். அன்பா பொக்கவாய் தான் தெரியுது. என்ன வழி சிரிக்காம இருக்கிறீங்க?
இல்லை இல்லை, உமாமா பார்த்து கொண்டிருக்கிறேன். விலையோட உடுப்பு போட்டிருக்கிறார். என்ன விலையன்ட்டு ஆனால் தெரியல. விலை விலை லேபிள் கிளிக்காம போட்டிருக்கிறார். அப்போ விலையை பார்க்குற விலை தெரியல. அவர் மறைச்சிட்டார். அதானே எனக்கு பார்த்து கொண்டு அதில் இருக்கு. சரி வாங்க, வணக்கம்.
வாய் பொக்கையா இருக்கு.
அது கிளிங்கம்மா.
பாம்பு உறவுகளுக்கு பாம்பு உறவுகளுக்கு திருவிழா உறவுகளுக்கு அன்பான காலை வணக்கம்.
வாங்க.
பாமுக பொறிச்சொல் இன்று மொய்த்தல்.
போட்டேனே.
மொய்த்தல் என்னுடைய பொறிச்சொல் மொய்த்தல் இன்று 1022 ஆகிறது.
ம்
மொய்த்தல் இது மொய் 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 மொய்த்தல் மொய் வந்து பெயர் சொல்லாகவும் மொய்த்தல் வினை சொல்லாகவும் வருகின்றது.
ஆமா, அது விட்டுட்டாவா.
அதாவது மேலே பரவுதல், மூடுதல், இருத்தல், நெருங்கி நெருங்கி சுற்றுதல், அறிவுறுத்தல், கொடுத்தல் என்று பல வகையான இந்த மொய்த்தல் வருகின்றது. இனிப்பு இருக்கும் இடத்தை சுற்றி ஈக்கள் மொய்த்திருக்கும்.
ம் ம்
வெயில் காலங்களில் இலையான்கள் உணவு பதார்த்தங்கள் மேல் சுற்றி பரவி இருக்கும் என்பதால் உணவுகளை நாங்கள் மூடி வைத்தல் அவசியமாகும். மொய்த்தல் என்று சொல்வது கொடுத்தல் என்று பொருள்படுகிறது.
எது?
மொய்த்தல் என்று சொல்றது கொடுத்தல் என்று சொல்வார்கள். கொடுத்தல் அதாவது மொய் மொய் எழுதுறதுன்னு சொல்றது தானே மொய்த்தல்.
கெடுத்தலா கொடுத்தலா?
மொய்
ஓ, அதான் கெடுத்தலா கொடுத்தலான்னு கேக்குறேன்.
மொய்த்தல், மொய் வேற மொய்த்தல் வேறது.
இல்ல, மொய் என்றா மொய்த்தல் என்றா கொடுத்தல் என்று வருகிறது. கொடுத்தல் என்று ஒரு அர்த்தம்.
அப்ப மொய் மொய் சொல்லுகிறார் தெரியும்.
என்னுடைய புத்தகத்தில் கெடுத்தல் என்று வந்திருந்தது.
கொடுத்தல்
அதற்காகத்தான் திரும்ப திரும்ப கேட்டேன்.
இல்ல இல்ல கொடுத்தல் கொடுத்தல் மெய் என்றா கொடுத்தல்.
பாத்துங்க, அந்த ஒரு அறவால வந்த வினைய அது இப்ப எது சரியான்னு தெரியாது உண்மையில.
ஒரு அறவால அது
இப்ப அழைப்பிதழ்கள் வைத்து விழாக்கள், திருமணம் போன்ற வைபவங்களுக்கு அழைத்தால் நாங்கள் மொய் வைக்க வேண்டும். அதாவது கொடுக்க வேண்டும். கொடுத்தல், கெடுத்தல் இல்லை, கொடுத்தல்.
கொடுத்தல் கெடுத்தல்.
அவர்கள் தந்தா நாங்கள் கொடுக்க வேண்டும்.
நாங்க எங்களை அழைப்புதான் தந்து எங்களை அழைத்தார்கள் வேண்டாம், நாங்க அந்த திருமணத்துக்கு போனா நாங்க எப்பயும் மொய் எழுதத்தான் வேணும் கட்டாயம்.
ம்
மொய்த்தல், மொய், மொய்த்தல்னா கொடுத்தல், மொய், மொய்யெல்லாம் பெயர் சொல்லாக வரும்போது நாங்க மொய் எழுத வேண்டும்.
ம்
வருகிறது. மற்ற துன்புறுத்தல் என்று வருகிறது. ஒருவருக்கு ஒரு விடயம் தேவைப்பட்டால் அது கிடைக்கும் வரை எங்களை மொய் மொய்யென்று மொய்த்து கொண்டே இருப்பார்கள்.
ம்.
தாதாண்டு வற்புறுத்தி கொண்டே இருப்பார்கள், துன்புறுத்தி கொண்டு மொய் மொய்யென்று மொய்த்து கொண்டு இருப்பார்கள்.
ஆ ஆ.
இவ்வளவுதான் நான் எழுதினேன். மொய்த்தல், மொய்.
நீங்கள் முக்கியமான ஒன்றை சொல்ல இல்லை. சரி பார்ப்போம். பேச்சு தமிழ் பேச்சு வழக்கில் ஒன்று இருக்குது.
மொய் என்னது மொய்?
ஆ போகிறோங்க. அவர் மற்றவர்கள் சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஆமாம், தமிழ் அக்கா மௌன விரதம்மா.
வணக்கம்.
வாங்க நகுலவதி அவர்களே, வணக்கம்.
வணக்கம். மொய்த்தல் பொறிச்ச சொல் 856வது. இப்போது என்னென்ன சமர், அதாவது கோடை காலத்துல வந்து ஈக்கள் வந்து மொய்த்து கொண்டே இருக்கு. அதே போல ஒரு அழுகிய பழங்கள் இருந்ததால் கொசுக்கள், சிறிய கொசுக்கள் எல்லாம் அதனை சுத்தி நிறைந்து போயிருக்கும் மொய்த்து கொண்டு. ஒருவர் மயங்கி விழுந்து விட்டால் அவரை சுத்தி மொய்த்து கொண்டு நிற்பார்கள்.
ம்
அப்ப ஒருவர் சொல்லுவார், அவரு காத்து பிடிக்கணும் எல்லாரும் தள்ளுங்கோ என்று சொல்லுவார்கள். அதே போல சந்தை வழிய ஆக்கள் கூடுதலாக இருந்தால் மொய்த்திருக்கிறார்கள் என்று சொல்லுவார்கள்.
ம்
மற்றது மொய்க்கிற இலையானதுகளை மொய்க்க விடாமல் நாங்கள் மூடி உணவுகளை வைக்க வேண்டும். மூடுதல் என்ற ஒரு பதம் வந்திருக்கிறது. மற்றது இருத்தல். எமக்கு இருக்கிற நல்ல பெயரை நாங்கள் வந்து நெடுகவும் அதை காப்பாற்றி கொண்டிருக்கணும். ஒரு இவ்வளவுதான் நல்லமையை செய்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு கூடாதத்தை செய்து விட்டால் அந்த பேர் வந்து அன்றையுடன் மாறிவிடும்.
ம்.
போயிடும்.
ஆனபடியே நாங்கள் அந்த இருத்தலை செய்ய வேண்டும். மற்றது துன்புறுத்தல். சில சிறு பிராணிகளை எல்லாம் துன்புறுத்த கூடாது. தெரிந்து கொண்டும் அளவுக்கு அதிகமாக இருப்பதால் நாங்கள் துன்புறுத்துகிறோம். இப்ப உதாரணத்துக்கு நிறைய நத்தை வருகிறதுன்னுட்டு உப்பை அள்ளி போட்டுடுவோம்.
ஆ
அதெல்லாம் துன்புறுத்தல் தானே.
ஆ என்ன துன்புறுத்தல்? அப்போ அது செய்கிற நாசமான வேலை அது எப்படி?
அது அதனுடைய வேலை அதுதான்.
ஓ, அப்போ நீங்கள் காசு கொடுத்து பயிரை கஷ்டப்பட்டு தண்ணியெல்லாம் ஊற்றி வைப்பீங்களாம்.
எங்களுடைய
ஒரு கத்தரிக்காய் ஒரு வண்டிக்காயை அவர் வந்து சாப்பிடுவாராம்.
ஆனா அதுக்கு அதுதானே வேலை வாணி. அதுக்கு வேற வேலை இல்லையே.
ஆ அப்போ
ஆனபடியா அதுன்ற பக்கத்தால பாக்க அது செய்யறது சரி.
அப்போ நாங்கள் செய்கிறோம் சரி.
அது இந்த இனப்பெருக்கம் அதுகள் கூடுறதாலதான் இப்ப அது இந்த அழிவு. முந்தியெல்லாம் இருந்ததே தெரியல. இப்பதானே கூட கூடவா வந்து கொண்டிருக்கு.
இப்போ அது சும்மா போனால் நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம் சரியா?
அது
அது இப்போ சும்மா போகிற நாய்க்கு கல்லறிய மாட்டோம் தானே. அது வந்து வந்தால் தான் நாங்களும் ஒரு கல்லை வைக்கிறோம். கடைசியாக வின் பண்ணுறது அந்த நாய் தான். கடைசி ஓடிடும்.
ஆனா போன போன கோடை காலத்துல நான் நிறைய ஒரு கிழமைக்கு ஒருக்கா இந்த கைக்கு உரை அணிந்து கொண்டு பேக் கொண்ட வச்சு புடிச்சு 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 கொண்டே அதையும் கட்டி பின்னுக்க போட்டவையா நான் அப்படி போடையில கொண்டே தூர உள்ள வெளியில கொண்டே போட்டு விட்டுட்டு வாரது.
உங்களை பின்னால் வந்திருக்கும் அது.
<laughs>
அது மினக்கட்டு அதை செய்ய வேணும்.
ஆ.
அதை செய்யறேன்டா பெரிய வேலை. ஆனா அப்படித்தான் செய்தனா என்னண்டா, பேந்த ஆக எரிச்சல் வந்ததுண்டா, எதன வெட்டி குறுக்க முளைச்சி வர்றதை வெட்டி விட்டுதுண்டா கோவம் நெடுக செய்ய செய்ய கோவம் வந்தா பேந்து பிடிச்சு உப்பா பேந்து போடுறது.
ஆ. ஆ. அப்ப வருதல்லோ? ஆ.
அது நாங்க துன்புறுத்துகிறோம்.
ஆ, அதான். ஆ.
மற்றது கொடுத்தல். கொடுத்தல் கொடுக்கிறதும் வாங்குறதும் மனிதருடைய இயல்பு. முந்தின காலத்துல வந்து நாங்க ஒரு ஆளுட்ட உண்ட வேண்டினோம், இப்ப அரிசியை வேண்டினோம். எங்களை நாங்க சின்ன வயதிலே எல்லாம் அப்படித்தான் வீட்டிலே ஏதும் தீர்ந்து விட்டால் அவன் வீட்டை போய் வேண்டியாண்டு திரும்ப அதே அளவு கொண்டே கொடுத்து விடுவோம்.
ம். கடன். ம்.
கடனாக வேண்டிட்டு.
ம்.
அதே மாதிரி காசோ இதோ வேண்டினா அந்த வேண்டினவர்கள்லாம் பயப்படுவார்கள், அதை திரும்ப கொடுக்க வேண்டும்.
ம்.
ஆனா இப்போது வேண்டி விட்டு கொடுத்தவர்கள் தான் வேண்டினவர்களை அந்த காசு தாரியோ இல்ல இதை தாரியோ என்று கேட்க வேண்டிய நிலை மாறி வந்து விட்டது. இப்போது கொடுத்தவர்களை நிறைய ஆட்கள் ஏமாத்தி விட்டார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஆ, வாங்க. பூங்காதாவே வாய் திறப்பீங்களோ? ம்.
ஆமா.
ஆ.
இந்த மொய்த்தல் சொன்னவே வாணி, நிறைய மரக்கறி சாப்பிட்டா மொய்ப்பா இருக்கும்.
ம். அதுதான் சொல்லல. ம். சாப்பிட்ட உடனே அப்படியே விட்டு பாருல்ல செட்டியில் நித்திராய்.
ஆஹ்
என்னடா சாப்பாடு மொச்சிட்டுதுன்னு சொல்வார்.
ஆமாம்
எக்கச்சக்கா சாப்பிட்டுட்டு.
ஆமா ஆம், பேச்சு வழக்குல மொய்த்துட்டு வந்து சொல்வாரு.
ம். ம்.
மற்றது பூக்கள் நிறைய பூத்திருந்தா வண்டுகள் மொய்த்து ரீங்காரம் விட்டு கொண்டிருக்கும்.
ம்.
அந்த மொய்த்தல் மற்ற இது அது அப்படி மொய்த்தல் தான்.
இலையான் வைக்கிறது. ம்.
ஆமா, அதையெல்லாம் எனக்கு.
அதை தட்டி தட்டி தானே சாப்பிட்டது ஊரில். ஆ.
ஆமாம்.
வடையில் இருக்கும், அங்கே மாவுல எல்லாம் குந்து கொண்டு சீனியிலெல்லாம் குந்து கொண்டு இருக்கும். இப்படி ரெண்டு போட்டு அப்படியே நிறுத்தி தருவார். அதுக்குள்ளேயே அந்த சீனிக்குள்ளேயே கிடக்கும் இல்லையா அங்கே, தெரியுமா?
அந்த ஓ ஓ அப்படித்தான்.
ஆ.
ஏன் மணி மாவுக்கு புழுக்கள் இருக்கா அரிசி போட்டு கொட்டிட்டு தான் நேரம் பேசுவாரு.
ஓ, அரிச்சு அரிச்சு மாவெல்லாம் அரிச்சு போட்டான் எடுக்கிறது.
ஆ.
ம் ம்.
அது புழு நெளியும், பருப்புக்குள்ளெல்லாம் நெளியும் அப்படியே.
ஐயோ, அது என்னமா இருக்கு இப்ப இல்லைக்க.
அதை ஒரு பக்கம் போட்டுட்டு இப்போ இரவு நேரங்களில் ரொட்டியெல்லாம் செய்கிறோம் நாங்கள், சரியா? அது அதுக்குள்ளே என்னென்ன விழுந்தாண்டு யாருக்கு தெரியும்?
ஆம், நிச்சயமா. ம் ம்
சாப்பிட்டு நாங்கள் தானே. அதான் சொல்ல இவ்வளோ சத்தாக இருந்திருக்குமோ. சத்து சத்துடாவு.
இதுக்கு அப்ப அந்த பானை எல்லாம் மாவே அரிச்சிட்டா செய்யறாங்க. பானை அவ்வளத்தையும் மாவை கொண்டே கொட்டி மூட்டையா கொண்டே கொட்டி போட்டு அப்படியே குழைக்கிறதா.
அத அரிச்சு போட்டு தானே செய்கிறது. அரிச்ச
அதை மூட்டை மூட்டையாக கொட்டி போட்டு செய்கிறது தானே. ம். ம்.
அதோட சில இடத்தை காலால விளக்கி கூட குழைக்கிறேன்னு
ம்.
ஆ.
அது பான், அது பான் பேக்கரியில பான் குழைக்கிறது.
குழப்பாங்க.
ஆனால்
அதே மாதிரி அப்பளம் அப்படி.
ஓ!
ஆனால் இப்போ நான் நினைக்கல, இப்போ எல்லா மிஷின் வந்துட்டு தானே.
கண்ணால கண்டாதான் நாங்கள் அருகருப்போம்.
இப்ப மிஷின் வந்துட்டு எல்லாத்துக்கும்.
ஆ. இப்போ சற்று நேரத்தில் நல்ல மரக்கறி சாப்பிட்டு உமா அம்மா அவர்களுக்கு மொய்ப்பு வரப்போகுது. சொல்லுங்க. வணக்கம். முருங்கையெல்லாம் தாறுமாறாக வெட்டுப்பட்டுட்டு முருங்கையிலையெல்லாம். ஆ.
சொல்லுங்க.
ஓ, அது வறுத்தாச்சு வறுத்தாச்சு, முருங்கையில வறுத்தாச்சு.
மூட வறுத்தாச்சு. முருங்கையில வர ஆ
அது சோறு சாப்பிட்டா கண்டிப்பா மத்தியானத்துல ஒரு மொய்ப்பு வரும். எனக்கு படுத்தே ஆகணும்.
ஆகணும். ம்
எனக்கு அந்த இதே இல்லை, படுக்கவே மாட்டேன்.
ம்
ஆ
பொழுது வடத்தான் அந்த கலையில கண்ணை ஒருக்கா தூங்கினா அந்த நேரம் நித்திர உண்டா சரி, எழும்பினா எழும்பி அங்கால படுப்போம் இல்லை இதண்டா அது நித்திரா.
வராது.
ஓ, நான் நேற்று இருந்து கொண்டு நித்ரா தூங்க தூங்க இந்த பேரை நெடுக எழுப்பினேன்.
ம்.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம்மா.
இல்லை இல்லை, அது சிலருக்கு அந்த அந்த மைண்டும் அப்படி செட்டில் ஆயிட்டுது.
3 4 பேரும் எழுப்பி.
இப்போ ஊர்லெல்லாம் கட்டாயம் படுத்தே ஆகும், கட்டாயம். அது ஏதோ சொன்ன
ஓ ஓ
ஒரு காலமும் இல்லை எங்கட விட்டு ஒரு தரம் படுக்கிறையில.
மாதிரி.
அதால நாங்கள் இன்று வரையும் நான் அப்படி படுக்கிறேன். இரவு நித்திர விளையாட்டையும் பகல் படுக்கவே மாட்டேன். அதான் டாக்டரும் சொன்ன, நீ பகல்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, அல்ல கொஞ்ச நேரம் வீல பண்ணுன்ற மாதிரி சொல்லுவார்.
ம் ம்.
ஆனா அது அப்படி வராது.
ஆ
அதான் வந்ததுண்டா அதுல ஒரு 5 நிமிஷம் தானே நித்திர உண்டா நித்திர உண்ட மாதிரி இருக்கும்.
இல்லை, அது நல்ல மட்டும் சொல்கிறேன். அதுக்காக படுக்கிறேன்டா இப்போ கும்பகரணமே படுக்கிறல்ல மனுஷன் கணக்கில் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு
ம். ஒரு 5 நிமிஷம் நித்திர கொள்ளும்.
இல்ல இல்ல, ஒரு ஒரு 20 நிமிஷம் குறைஞ்சது படுக்கிறது ஒவ்வொரு நாளும் நல்லதா.
நல்லதான்னு சொல்லுவார்.
ஆமா ஆமா.
ம் ம்
சாப்பிட்ட உடனே இல்லை, அது ஒரு கொஞ்சம் பொறுத்து தான் போய் படுக்கும்.
ம் ம்
ஓ,
அது எங்கட நாடுகளில் கட்டாய நித்திரை வரும்.
அதான் நேற்று ஹாஸ்பிட்டல்ல செக்கிங் நடந்தது வாணி.
ஏண்டா வெப்பம் தானே வெயில்.
விளங்க இல்ல.
அப்ப டாக்டர் கேட்டா எனக்கு நீ கொரட்டை விடுற நீயும் உண்டு.
ம். ஆ.
நான் சொன்னேன், நான் நித்திர விட்டேன் எனக்கு என்னென்னு தெரியும் கொரட்டை.
பக்கத்து வீட்டுக்கார பக்கத்துல இருக்கிறாக்கள் தெரியும் தானே, அவரும் சொல்லுவார் அவர்.
ம்.
ஒரு நாளும் சொன்னது இல்ல.
ஆ.
அப்ப நான் சொல்ல அவ சிரிச்சா. ஆனா என்ன நான் சொன்னேன் அவக்கு திருப்பி, எங்கட அம்மாக்கு பிரஷர், எங்களுக்கு ஹை பிரஷர் இருக்கிறபடியா கட்டாயம் குரட்டை விட்டுருப்போம். ஏனண்டா அம்மா குரட்டை விடைக்க தெரியும். அப்ப நாங்க கதை கேட்க அம்மா பிரஷரால தான் அந்த குரட்டை விடுவினமன்.
அப்போ வீட்டில் ஒருத்தன் சொல்லல.
அப்ப வீட்டுல ஒரு தானே சொல்லல.
இங்கே 3 வீட்டில் சொல்லியாச்சு, நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க இல்லை, ஆனால் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி காட்டுறோம், அப்போ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி 3 வீட்டில்.
இங்கே நான் புரோட்டை விட்டா எந்த மருமகன் வீடியோ எடுத்து வச்சுட்டு பேருந்து போட்டு காட்டுவேன். நான் கர்ரா கர்றான்னு அந்த ஒழுங்கையில போய் திரும்பி அங்கால போய் திரும்புற மாதிரி புரட்டேன்.
சரி.
இப்ப 2 வருஷத்துக்கு முதல் பிரான்ஸ்ல போய் ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் நின்றேன். அப்ப விடியப்புறம் போயிட்டு எல்லாம் இரண்டு வந்து அடுத்த நாள் நித்திர குறைவு. பகல் இருந்தா போல மேசையில இருந்து சாப்பிட இந்த இருந்து கதைச்சு கொண்டிருந்தாங்க. திடீரென்று நான் நித்திர கொண்டதை எனக்கே தெரியல, சரியான நித்திரை. அப்ப 2-3 பேர் இருந்தவையா நான் நல்ல குருட்டை விடுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டேன். அப்ப திரும்பி ஒழம்பிட்டு நான் பேசாம அதுலயே இருக்க மகள் வந்து சொன்னா, அம்மா நீங்க இதுல ஒரு 5 நிமிஷம் நித்திரைய கொண்டு இவ்வளவு குருட்டை விட்டீங்கள.
ம் ம்.
அப்பதான் எனக்கு அந்த நேரம் எனக்கு தெரிஞ்சுது. அதை வேற 2-3 பேர் சொல்லிச்சினோம், இதுல இருந்து கதைச்சு நாங்கள் நீங்க நித்திரைன்னுட்டு நாங்க அங்கால போட்டோம்.
போயிட்டா பண்ண.
பாதி.
ஓ, அதுல தெரியும் மொழியே மற்றும்படி ஒரு இடம் எனக்கு சொல்லல.
ஜெயமலர்கள் வாங்க.
இப்ப இவரும் குரட்டை விடுறதை பற்றி நானும் அக்கறை எடுக்கிறேன். நித்திரையில இதுகளை எல்லாம் சொல்லக்கூடாது. நல்ல நித்திரையண்டா ஒழுப்பவும் மாட்டேன், யாரு என்று இல்லை. அத்தியாவசியம் உண்டாவளியும் அல்லது மெல்ல மாத்தவங்க வேலை திடுக்கிட்டு கூட பயந்துடுவின நித்திரையோட ஒழுப்பேக்கு.
ம். ஜெயமலர்கள் வாங்க. வணக்கம்.
ஆமா, எல்லாரும் எல்லாம் மொய்த்தலும் வந்துட்டுது. கூடுதலா எல்லாமே இப்ப அகராதியை பார்த்து எல்லாம் சொல்லிட்டோம். மொய்த்தல்ன்றது நாங்கள் கூடுதலா அந்த ஈ வண்டுகள் மொய்க்கிறது தான் கூடுதலா பேச்சு வழக்குல நேரடியா பாக்குற மொய்த்தல். மற்ற மொய் கொடுக்குறது.
இல்லை, மற்ற அந்த கூடுதலாக சனங்கள் கூடுறதுன்னு சொல்லுவார்கள் தானே. சனங்கள் அப்படியே மொச்சுன்ட்டார்.
ஓ, சந்தையில சனம் மொச்சு கொண்டிருக்கான்னு சொல்லி அதே மாதிரி சந்தை அதுகள்ல இந்த மீன் வாங்கிக்க அதுகளுக்கெல்லாம் இந்த சனங்கள் மொச்சு கொண்டிருப்பினா சுத்தி வர வட்ட பன்னெண்டு அதுகளையும் சொல்லுவின மொய்த்தலண்டு சனம் மொச்சு கொண்டிருக்கான்னு சொல்லி.
மொச்சு கொண்டு நிற்க மாட்டேன்.
மற்ற அந்த ஈயல் வண்டுகள் வண்ணாத்தி பூச்சிகள் எல்லாம் அந்த பூக்கள் எங்களுக்கு அந்த துளசி மரம் நிக்குது, சுற்றியான வண்டு வரும்.
ஆ.
அந்த துளசி பூ பூக்குற நேரத்துல நிறைய அவ சிலோட வெட்டுவோமோன்னு யோசிக்கிறான்.
பூக்கு. ஆ.
ஏன்னா அவ்வளத்துக்கு வீட்டுக்குள்ள வந்துடும் சில நேரம்.
ஆ ஆ.
அதுல தேன் கூட எடுக்கிறது என்னத்துக்காக அந்த பூக்குற நேரம் நிறைய வரும். அப்படி ஒரு சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும் சுத்தி வர நின்று.
பூண்ட மணத்துக்கு.
வெளியிலயா உள்ளுக்கு தானே நிக்குது?
உள்ள வெளியில வெளியில.
படாதா அப்ப?
இல்ல இல்ல, கருந்துளசி தான். ஆனா அப்படியே பத்த இதா நிக்குது, பத்தையா வளர்ந்து நிக்குது.
சரி சரி. ஆனா எனக்கு அது நின்றது இந்த முறை தான் விரையில, அதுல அப்படி எனக்கு விரையில.
கருந்துளசி தானே.
இல்லை இல்லை, எனக்கும் வந்தது வடிவா.
எங்களுக்கு அது பூக்குற நேரம் தான் அது பூ வந்து அப்புறம்.
அப்புறம் ஸ்னோ கொட்டுற நேரம் செத்து போயிட்டு. ஆ.
இல்ல அப்படி செத்து பேர்ந்தது. இப்ப 2-3 வருஷம் நின்றா இந்த வருஷம் தான் காணையில.
வந்துட்டு.
ஆனா அது அடி வேர்ல இருந்து திருப்பி முளைக்கும்.
ஓ, இலையெல்லாம் கொட்டிட்டு தண்டா நின்றது.
ஆ.
பேருந்து இந்த முறை காணையில.
ஆனா எனக்கு இன்னும் இது வரைக்கும் இலை கொட்டே இல்லை, அப்படியே நிக்குது. இல்ல இப்போ இலை நிக்குது.
ஆ ஆ.
ஆனா சிலது பழுத்து கொண்டு வருது. ஆனா சில இடத்துல பச்சை இலையாவே இருக்குது. ஆனா திருப்பி நாங்கள் அதை வெட்டினா திருப்பி அடியில இருந்து பேருந்து தானா முளைக்கும் அப்படியே.
ஓகே.
இந்த மரத்தை ஒருக்கா பாருங்கோ, நான் இதை மாத்திட்டு காட்டுறேன். இது இந்த மரம் வச்சாலும் அந்த பூச்சிகள் இதுகள் வந்து வீட்டுக்குள்ள வராதுன்னு சொல்லி சொல்ற. அது ஒரு என்னன்னு சொல்றது? இந்த மரம்
என்ன மரம் அது?
அதுன்ற பேர் எனக்கு தெரியா. இது ஒரு அந்த என்ன அந்த கையை தொட்டாலே இந்த மரம் வாசம் தான். அந்த வாசம் என்ன ஒரு துளசியை தொட்டா அப்படி இருக்கும், கற்பூரவள்ளி அப்படி ஒரு வித்தியாசமான மரம்.
அந்த அது மாதிரியா?
ஆ.
இந்த இதுக்கு இதுகள் வராதா பூச்சி.
ஆனால் வர இல்லையா உங்களை வீட்டை?
இது நடி வச்சு உண்டாக்கலாமான
இல்லை, உங்களோட வீட்டை வந்தால் வர இல்லையா பூச்சி?
பூச்சி இல்லை இதுல.
இப்ப கிச்சனுக்கு எல்லாம் ஒரு பூச்சியும் இல்லை.
ஆ சரி. ஆ சரி. அப்படின்னா அந்த மணத்துக்கா இருக்குமா?
ஓ, அதை என்னவோ தெரியும் எனக்கு.
ம்.
இது ஒரு மார்க்கெட்ல தான் இந்த மரத்தை மார்க்கெட் கடைக்காரர் ஒரு ஆள் தான் சொன்னார். பெரிய வாசல்ல பெருசா நின்றது. அப்ப நான் கேட்கத்தான் அவர் சொன்னார், இதுக்கு பூச்சி இதுகள் எல்லாம் ஒன்றும் வராது.
வீட்டுக்குள்ளாம வைக்கணும் என்ன, வெளியில வைக்க இல்லாது.
ஓ, இது வீட்டுக்குள்ளதான்.
அப்ப பெருசா வளருமன்றீங்க அப்ப?
இது நல்ல உயரத்துக்கு வளரும். இது இப்ப இதே பெருசு தானே பாருங்க.
ஓ அதான் அப்ப என்ன வீட்டுக்குள்ள வைக்கிற எப்படி மரத்தை?
இது இன்னும் வளரும் பெருசா. அது இடத்தை மாத்தி நிலத்துல வைக்கணுமே. கீழே தூக்கி வச்சா உயரமா வைக்கலாம்.
ம்.
நல்ல வாசம் இது.
வருமா? ஆ நன்றி. நேர் பிலிப் சார் வாங்க.
அவர் சொல்லிட்டாரு நினைக்கிறேன்.
மொய்த்தல் அவர் சரி 10 மணி நேரம் இருக்கா? இல்லை.
இல்ல, நான் இப்ப
மொய்த்தல் மொய்த்தல் சரி. மொய்த்தல் நிறைவுக்கு வருகின்றது. தினக்கவியுடன் செல்வோம். அதனைத் தொடர்ந்து தமிழில் 2 நிமிஷம். உமாமா இருங்க, தமிழில் 2 நிமிஷம் பேசுவோம். சரியா?
ஆமாம் ஆமாம், நான் இருக்கு.
இன்றைக்கு நிகழ்ச்சி சிவதர்சினி இல்லையா?
10:30க்கு.